Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
Hi குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். பக்தி கதைகளில் ராமாயணம் கிஷ்கிந்தா காண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் கேட்கறதுக்கு ரெடியாக வந்துட்டீங்க. நம்ம கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சூப்பராக ஒரு விஷயம் பண்ணுவோமே. எஸ், பர்த்டே விஷஸ் சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு பர்த்டே கொண்டாடுற நம்ம குட்டீஸ் எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Happy birthday to you all. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. ஆனால் நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கணும். புதுசாக யார் வந்தாலும் அவங்க பக்கத்தில் போகக்கூடாது. அப்பா அம்மா சொன்ன பேச்சை கேட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கணும். வெளியில் போய் விளையாடக்கூடாது. ஓகே குட்டீஸ், இந்த சமயத்தில் நாம தான் நம்மளோட பாதுகாப்பை பார்த்துக்கணும். சரி, இப்போது கிஷ்கிந்தா காண்டம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ராமாயணத்தில் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ராமர் வந்து ஹெல்ப் பண்ணார் சுக்ரீவனுக்கு. அதனால வாலி மேலே அம்பு விட்டார். வாலிக்கு ஒரு தண்டனை கொடுத்தாரு. அதன் மூலமாக வாலி ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே அம்பு பாய்ந்து படுத்து கொண்டிருக்காரு. அப்போ வாலியினுடைய மனைவி பெயர் வந்து தாரை. இந்த தாரை வந்து தெரிஞ்சு ஓடி வராங்க. இதோட தானே நேத்திக்கு பார்த்தோம், இன்னைக்கு கண்டினியூ பண்ணலாமா? அப்போது தாரை வரும்பொழுது வாலியினுடைய வானரர்கள் இருப்பாங்க இல்லையா, அசிஸ்டன்ட்ஸ், அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ மேடம் நீங்கள் போகாதீங்க, அங்கே பாருங்க அரசராகிய வாலியை வந்து வதம் பண்ணிட்டாங்க, மேலே வந்து அம்பு விட்டுட்டாங்க, அவர் பாவம் ரொம்ப சாஞ்சு போய் கிடக்காரு. ஏன்னா வானரர்களுக்கு வந்து வில் அம்பெல்லாம் தெரியாது, அவங்கெல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா வேடர்கள் தானே வில் அம்பெல்லாம் வச்சுருப்பாங்க, ஹண்டர்ஸ் தானே வச்சுருப்பாங்க இல்லையா? இவங்கெல்லாம் என்ன சும்மா சண்டை போடுறவங்க தானே, சும்மா கை காலை வச்சு சண்டை போடுவாங்க. அப்புறம் வந்து கதை மாதிரி ஏதாவது வச்சுப்பாங்க, அவ்வளோதான். வானரர்கள் தானே அவங்கெல்லாம், என்ன மங்கீஸ் தானே, மங்கீஸ்க்கெல்லாம் பயமாக இருக்கும்ல ஹண்டர்ஸை பார்த்தா. அதனால அவங்கெல்லாம் பயப்படுறாங்களாம். ராமர் லக்ஷ்மணரை பார்த்த உடனே யாரோ தெரியல, வெளியிலேருந்து வந்திருக்காங்க, நம்ம எனிமி மாதிரி இருக்காங்க, அவங்க வந்து நம்முடைய வாலியை வந்து கொன்னுட்டாங்க, அரசரை கொன்னுட்டாங்க, நீங்கள் போகாதீங்க, நீங்கள் வாங்க, நம்ம அங்கதனை வந்து அரசனாக்கி நீங்கள் வந்து நம்ம ஆட்சி பார்க்கலாம் வாங்க, நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் போகிறத நாங்களாம் விரும்பலை அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து தடுக்கிறாங்களாம். மனைவிக்கு வாலியின் மீது ரொம்ப ரொம்ப இஷ்டமா. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய கணவர் அங்கே அடிபட்டு விழுந்து கிடக்கும்போது என்னால் வேடிக்கை பார்த்து கொண்டு இங்கெல்லாம் நிற்க முடியாது, நான் இப்போதே போறேன் அப்படின்னு சொல்லி ஓடி வராங்க. ஒரு பக்கம் ராமர் லக்ஷ்மணர் வில் அம்போட நிற்கிறாங்க, இந்த பக்கம் சுக்ரீவன் தாண்டி போனா அந்த பக்கம் வாலி வந்து தரையில அடிபட்டு கிடக்காரு அம்பு பாய்ந்து. அப்போ கண்ணை மூடினபடி வாலி கிடக்காரு. இவங்க உடனே ஓடி போறாங்க. ஓடி போய் பார்த்துட்டு அழறாங்க. சிங்கம் போல ரொம்ப வந்து கர்ஜிக்கக்கூடியவராச்சே நீங்க, இதுவரைக்கும் வந்து தோல்வி அப்படின்னாலே என்னன்னு தெரியாது உங்களுக்கு, நீங்க அவ்வளோ பராக்கிரமசாலி, நீங்க வந்து மிகவும் வீரம் செறிந்தவர், உங்களை வந்து இந்த நிலைமையிலையா நான் பார்க்கணும், இப்படி தரையில இப்படி கிடக்கீங்களே, எப்படி எதனால உங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது, நான் எத்தனையோ தடவை சொன்னேனே, நீங்க போக வேண்டாம், சுக்ரீவனுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து விடுங்கள், நீங்கள் செல்ல வேண்டாம், தற்போது போருக்கு போவது என்பது கூடாது அப்படின்னு எத்தனையோ தடவை நான் தடுத்தேனே, நீங்க என்னுடைய பேச்சை கேட்கவே இல்லையே, இப்படி வந்து அநியாயமாக உயிரை விட்டு விட்டீர்களே, நம்முடைய மகனாகிய அங்கதனை பாருங்கள், அங்கதன் நம்முடைய பையன், அங்கதனை பாருங்க, அவனை வந்து வாழ்த்தி ஒரு கடைசி செய்தி அவனுக்கு சொல்லுங்கள், அவனை வாழ்த்துங்கள், அவன் நன்னா இருக்கணும்னு ஒரு தகப்பனாக நீங்க வந்து உங்களுடைய பையனாகிய அங்கதனை வந்து நீங்கள் வாழ்த்த வேண்டும், அவனுக்கு கடைசி செய்தியை தாங்கள் கூற வேண்டும் அப்படின்னு பிடித்து கொண்டு கதறுகிறாராம். அப்பொழுது உங்களை நான் இனிமே எப்படி இந்த மாதிரி ஒரு கோலத்துல நான் பார்த்துட்டேனே, இனிமே நான் வந்து உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், இனிமே நான் வாழணுங்கிற அவசியமே கிடையாது, இப்படி ஒரு நிலையில உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் என்னால இனிமே உயிர் வாழ்வது என்பது என்னால மூச்சு கூட விட முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புறாங்களாம், ரொம்ப அழறாங்க அவங்க ஹஸ்பண்டை பார்த்துட்டு. அப்பொழுது பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறார் அனுமன், ஆஞ்சநேயர் தான் பார்க்கிறார். அவர் பார்த்துட்டு தாரை கிட்ட போய் சொல்றாரு, கர்ம வினையின் படிதாமா எல்லாமே நடக்கிறது, அவரவர் செய்த செயலுக்கு ஏற்ற பலன்களைத்தான் அனுபவிக்கிறாங்க, நல்லது பண்ணினா நல்லது கிடைக்கும், தீயது செய்தால் தீமையே விளையும், ஆகையினால அந்த செயலுக்குண்டான பலனை தான் அவர் பெற்றிருக்கிறார், இது கிடைத்தது அவருக்கு கிடைத்தது தண்டனை, பூமியில பிறந்தா எல்லோரும் ஒரு நாளைக்கு இறக்கத்தான் வேண்டும், அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, இனி ஆக வேண்டிய வேலையை நீங்க பாருங்க, இப்படியே நின்று நீங்க அழுது கொண்டே இருந்தேன்னா மற்ற காரியங்களை பார்க்க வேண்டாமா அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்கிறாராம். சொன்ன உடனே அப்பொழுது வந்து சுக்ரீவனும் வந்து பார்த்து இதை பார்த்து அழுது கொண்டே இருக்கிறார். சுக்ரீவன் அது வரைக்கும் வந்து அண்ணா மேல ரொம்ப கோபமா இருந்தார் இல்லையா, இப்போ வந்து தாரை வந்து பார்த்து அழுததை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப அழுகை வந்துடுச்சான், வருத்தமாயிடுச்சான். ஐயோ நம்ம அண்ணா இல்லையா அப்படின்னு சொல்லி அவருக்குமே ரொம்ப கலக்கமா இருக்கான், அப்படியே பார்த்துட்டே இருக்காராம். அப்பொழுது திருப்பி வந்து இவங்க தாரை வந்து புலம்புறாங்க, திருப்பி அழறாங்க. இப்படி வந்து ஒரு நிலையை எங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து கொடுத்துட்டு போயிட்டீங்களே, நான் வந்து உங்களை எத்தனை தடவை நான் வந்து கெஞ்சினேன் போக வேண்டாம் போக வேண்டாம்னு, என்னோட பேச்சை கேட்கவே இல்லையே, அங்கதனை கூட நீங்க பார்க்கவே இல்லையே, கொஞ்சம் அங்கதனை பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க திரும்பி புலம்புறாங்க. அப்போது அவங்க பையனான அங்கதன் வந்து அப்பா பக்கத்துல வர்றார். வந்த உடனே அது வரைக்கும் வந்து மயக்கமாகி இருந்தவர் அந்த வாலி வந்து பேசிட்டு முன்னாடி ராமர்கிட்ட பேசினார் இல்லையா, பேசிட்டு திருப்பி வந்து அவர் மயக்கமாயிட்டார். இப்போ வந்து மனைவி வந்து அழுத உடனே கண்ணை திறந்து பார்க்கிறாராம். கண்ணை திறந்து பார்க்கிறாரு. பார்த்த உடனே பக்கத்துல மனைவி அழுது கொண்டு இருக்கிறார், பக்கத்துல வந்து அங்கதன் இருக்கார். பார்த்த உடனே தாரையை பார்க்கிறார், அங்கதனை பார்க்கிறார். அங்கதனை பார்த்துட்டு சொல்றார், நான் சொல்வதை நீ கொஞ்சம் கவனமா கேளு அப்படின்னு சொல்லிட்டு சுக்ரீவனை பார்க்கிறாராம். சுக்ரீவன் அழுது கொண்டு நிற்கிறார், தம்பி சுக்ரீவன். அப்போது சுக்ரீவனை பார்த்துட்டு இந்த வாலி சொல்றாராம், சுக்ரீவா என்னை வந்து நீ தவறாக நினைத்து கொள்ளாதே, நான் செய்ததெல்லாம் மறந்துவிடு, என்னை வந்து நான் பேசினது எதையும் நீ மனசுல வச்சுக்காத, நான் உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டேன், அதெல்லாம் மனசுல வச்சுக்காத, நான் உன் மீது பகைமை கொள்ளவில்லை, இப்பொழுது எனக்கு உன் மேல பகை இல்லை, ஏதோ அந்த சூழ்நிலையில அந்த மாதிரியெல்லாம் நடந்து போச்சு, தவறுதான், போனது போயிடுச்சு, மறந்துடுவோம், எல்லாத்தையும் விட்டுடுவோம். இனிமேல் என்னோட ஸ்தானத்துல என்னுடைய பையன் அங்கதன் இருக்கான், என்னோட பையனை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன், நீ தான் என்னுடைய மகனை வந்து பார்த்து கொள்ள வேண்டும், இளவரசனாக அவனுக்கு உண்டான மரியாதையை நீ கொடுக்க வேண்டும், அதோட இல்லை என்னுடைய மனைவி தாரைக்கு உண்டான மரியாதையும் கொடுக்க வேண்டும், அவளை இழிவுபடுத்துதல் என்பது கூடாது சுக்ரீவா, தயவு செய்து அங்கதனை உன்னுடன் வைத்துக்கொள், அவனுக்கு வேண்டிய நல்லது கெட்டதுகளை நீ தான் சொல்லிக் கொடுக்கணும், அவனுக்கு எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும், ஒரு அப்பாவோட ஸ்தானத்துல இருந்து நீ தான் இனிமே அவனை பார்த்துக்கணும், உன் கையில ஒப்படைச்சிட்டுறேன் சுக்ரீவா, அதனால எதையுமே நீ மனசுல வச்சுக்காத, நீ வந்து நல்லபடியா நம்முடைய அரசை எடுத்துக்கொண்டு நல்லபடியா அரசாட்சி செய்யணும், என்னை நினைத்து நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல இருக்கக்கூடிய இந்திரன் அணிவித்த தங்கச் சங்கிலி இருக்கு இல்லையா, அதை கழற்றி இப்பொழுது சுக்ரீவனோட கழுத்துல போடுறாராம் வாலி. கழட்டுறார். கழட்டிட்டு இந்தா இதை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சுக்ரீவன் கிட்ட கொடுக்குறாராம். இனிமே வந்து என்னுடைய பையனை வந்து பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்னது உடனே சுக்ரீவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுது கொண்டே தலையை குனிந்து கொண்டே அதை சங்கிலியை வாங்கிக்கிறாராம். வாங்கி கொண்ட உடனே அங்கதனை பார்த்து வாலி சொல்றாராம். அங்கதன் தன்னுடைய பையன் அங்கதன் வந்து அங்கே அழுதுண்டே பக்கத்துல நிற்கிறான். அப்போ அங்கதனை பார்த்து புத்திமதி சொல்றாராம். என்ன சொல்றாருன்னா, அங்கதா, உனக்கு இனிமே எல்லாமே உன்னுடைய சித்தப்பா சுக்ரீவன் தான், இனிமே சுக்ரீவன் தான் உனக்கு எல்லாமே, சுக்ரீவன் சொல்லக்கூடிய வழிப்படி தான் நீ நடக்கணும். சுக்ரீவனுக்கு ஃப்ரெண்டா இல்லாம யாரெல்லாம் எனிமியா இருக்காங்களோ அவங்க கூட நீ ஃப்ரெண்ட் ஆகக்கூடாது. சுக்ரீவனுக்கு யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோ அவங்க கூட தான் நீ ஃப்ரெண்டா இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு அட்வைஸ். அதனால சுக்ரீவனுடைய நல்லதுபடி மனதுக்கு உகந்தபடி சுக்ரீவனுக்கு வேண்டிய வெற்றி தரக்கூடிய வழிகளில் நீ இருக்கணும். குறிப்பா வந்து ராமரது காரியமாக சுக்ரீவன் இறங்க போறார், அதற்கு வந்து நீ உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாராம். சொல்லிட்டு சுக்ரீவனிடம் மிகவும் நெருக்கமாக இல்லாமலும் மிகவும் விலகியும் இல்லாமல் இருக்கணும், அதுதான் உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு அட்வைஸ் பண்றாராம். நீ வந்து எந்த காரணம் கொண்டும் நீ வந்து தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது, எந்த முடிவுகளை நீ எடுத்தாலும் சுக்ரீவனை கலந்தாலோசித்த பிறகே நீ எடுக்க வேண்டும் அப்படின்னு இத்தனை விஷயங்களையும் வாலி வந்து இறக்கும் தருவாயில உயிர் போக போகுது இந்த சமயத்துல வந்து இத்தனையும் சொல்றாராம். சொல்லிட்டு நீ கவலைப்படாதே, நீ ரொம்ப நல்லா இருப்ப, வீரத்தோட மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருப்பாய், அதனால நீ வந்து நியாயத்தின் நேர்மையின் பக்கம் மட்டுமே நீ இருக்கணும், அதனால நீ வந்து எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன், இனிமே உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாலி வந்து கண்களை மூடி விடுறாராம். இறந்து விடுகிறார். இறந்த உடனே தாரை வந்து இன்னும் ரொம்ப அதிகமா புலம்புறாங்க, எல்லாம் சொல்லி சொல்லி அழறாங்க. நீங்க எவ்வளோ வீரமானவர், நீங்க வந்து இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, இனிமே நான் என்ன செய்வேன், இனிமே எனக்கு வாழ்க்கையே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அழும்போது சொல்றாங்க, ராமர் விட்ட அந்த அம்பு வந்து என்னால் வந்து உங்களை அணைத்து கொள்ள முடியவில்லையே, உங்களை நான் அணைத்து கொண்டு அழ வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ஆனா அது என்னால் முடியலையே அப்படின்னு சொன்னதும் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறான் நலன் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, சுக்ரீவனது அமைச்சர்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய நலன். அந்த நலன் வந்து என்ன பண்றாராம், அந்த அம்பை எடுத்துடுறார். வாலியினுடைய உடம்புல இருக்கக்கூடிய அம்பை எடுத்த உடனே திருப்பி வந்து தாரை வந்து கட்டி பிடித்து கொண்டு, கணவரை கட்டிப்பிடித்து கொண்டு அழறாங்களாம்.
நீங்க பாருங்க, கடைசி வரைக்கும் நீங்க வந்து முத்தமே கொடுக்கலையே என்னுடைய மகனுக்கு அங்கதனுக்கு அப்படின்னு சொல்லி அழறாங்களாம். உடனே அங்கதன் வந்து வாலியினுடைய காலை பிடித்து கொண்டு அப்பா அப்பான்னு அழுது கொண்டு இருக்காராம். இந்த காட்சியை எல்லோரும் நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க. சுக்ரீவனும் ஒரு பக்கம் பார்க்கிறார். சுக்ரீவனுக்கு வந்து தாரை அழுத உடனே, அதாவது வாலியினுடைய மனைவி தாரை அழுத உடனே சுக்ரீவனுக்கு ரொம்ப தாங்க முடியல, துக்கம் அதிகமாயிடுதான். அதிகமான உடனே அவர் என்ன பண்றார், அழுது கொண்டே வர்றாராம் ஸ்ரீராமர் கிட்ட. தாங்கள் சொன்னபடியே ஒரு அம்பினால் என்னுடைய வாழ்க்கையை நீங்க வந்து திருப்பி கொடுத்துட்டீங்க. இப்ப ராஜ்யமும் கிடைச்சு போச்சு, என்னுடைய வாழ்க்கை எனக்கு திருப்பி கிடைச்சு போச்சு. ஆனா எனக்கு ரொம்ப குற்ற உணர்வு அதிகமாக இருக்கு. என்னுடைய அண்ணன் சாவிற்கு நானே காரணமாகிட்டேன். இப்படி ஒரு நிலைமை செய்யக்கூடாது, எந்த ஒரு தம்பியுமே அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலை வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடாது. என்னுடைய அண்ணியாகிய தாரை அழுவதை பார்க்கும் பொழுது, அங்கதன் வந்து இப்படி அப்பாவை இழந்து நிற்பதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனதுக்கு வருத்தமாக இருக்கிறது. இப்படி ஒரு நிலைக்கு காரணம் நான் தானே அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கு. எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், இந்த ராஜ்யம் இதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம். நான் பழையபடி ரிஷிமுக பர்வதத்துக்கே நான் போயிடுறேன். நான் இனிமேல் இங்கே இருக்கிற மாதிரி இல்லை, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால நான் திருப்பி பழையபடி நான் போயிடுறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்காக நீங்க இவ்வளவு செஞ்சீங்க. வீரர்களிடம் நான் சொல்றேன், அவங்க எல்லாம் சீதா பிராட்டியை கண்டுபிடிப்பதற்காக உதவியாக இருப்பாங்க. இப்போ இந்த நிலையை பார்த்த பிறகு, வாலி இறந்த பிறகு தாரை உயிரோடு இருக்க மாட்டாங்க, தாரையும் இறந்து விடுவாங்க, அங்கதனும் இறந்து போயிடுவான். அதுக்கப்புறம் நான் மட்டும் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், நானும் இறந்து விடுவேன். ஆனா நீங்க வந்து வானர வீரர்களை கொண்டு நீங்கள் உங்களது காரியத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நீங்க எனக்காக இவ்வளோ பெரிய மாபெரும் உதவி செய்திருக்கீங்க, என்னால எங்க அண்ணனை பிரிஞ்சிருக்க முடியாது. பல முறை சில விஷயங்கள் எல்லாம் சொல்றானா சுக்ரீவன். என்ன சொல்றானாக்க, என்னுடைய அண்ணனாகிய வாலி வந்து ஒவ்வொரு தடவை சண்டை போட்டு விட்டு வரும்பொழுதும் என்னை கொன்னதுங்கிறதே கிடையாது. எங்க அண்ணன் என்னை கொல்லவே மாட்டான், நீ பொழைச்சு போ அப்படின்னு சொல்லி என்னை விட்டுட்டு போயிடுவான். எந்த முறையும் என்னை சாகடிப்பேன்னு அவன் சொன்னதே கிடையாது. அதே மாதிரி ஒரு தடவை வந்து அவன் மேல வந்து ஒரு மரக்கிளையை வந்து உடைச்சு அவன் மேல போட்டுட்டேன். அது ரொம்ப கனமான ஒரு மரக்கிளையை உடைச்சு அவன் மேல போட்டேன். அதுல இருந்து அவன் வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான், ஒரு மணி நேரம் அவஸ்தைப்பட்டான். அப்படி வெளியில வந்து கூட அவன் என் மேல கோபத்தை காமிக்கவே இல்லை, என்னை கொன்னுடுவேன்னு சொல்லவே இல்லை, என்னை அழிப்பேன்னு சொல்லலை. ஒரு நிமிடம் கூட அவன் என்னை வந்து கொல்லணும்னு நினைக்கவே இல்லை. சண்டை தான் போடுவான் என் கூட. ஆனா நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் அவனை கொன்னுட்டேனே, நான் வந்து அவன் சாவதற்கு என்னுடைய அண்ணனுடைய இறப்பிற்கு நானே காரணமாயிட்டேனே, என்கிட்ட நேர்மையே இல்லை, நான் ரொம்ப கெட்டவன், அதனால நான் வாழவே கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி ஸ்ரீராமர்கிட்ட வந்து நின்று கொண்டு சுக்ரீவன் வந்து புலம்புகிறான், அழுகிறான். நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறானாம். அப்பொழுது ராமர் பார்த்து கொண்டே இருக்கார், இதையும் பார்க்கிறார். கூடவே தாரையும் வந்து இப்பொழுது ஸ்ரீராமரிடம் வந்து நிற்கிறாராம். அப்போது தாரை கேட்கிறார், தாங்கள் வந்து சகல உலகிற்கும் வந்து பொதுவானவர், மூன்று உலகங்கள்ல தேடினாலும் உங்களை மாதிரியான ஒருவர் கிடைக்க மாட்டார், இந்திரனை விட மிகச்சிறந்த. அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து இந்திரன் என்பவர் தான் காட், இந்திரன் என்பவர் தான் கிரேட் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. அதனால அவங்க எல்லாரும் சொல்றாங்க, இந்திரனை விட தாங்கள் மேலானவர், மிகவும் பராக்கிரமசாலி, நேர்மையானவர் எல்லாம் சொல்றாங்க. நீங்க வந்து ரொம்ப நல்லவர், நீங்க வந்து ரொம்ப பண்பானவர், மிகவும் அறிவில் சிறந்தவர், மிகவும் சிறப்பானவர். அப்படிப்பட்ட உங்கள் கையால வந்து என் கணவருக்கு இந்த மோட்சம் கிடைத்திருக்கிறது. வேதம் கூட சொல்வது என்னவென்றால், கணவன் போன பிறகு மனைவியும் இறந்து விடுவது என்பது சிறந்தது அப்படின்னு வேதமே சொல்கிறது. ஆகையினால கணவரை இழந்ததற்கு பிறகு நான் வாழ்வதில் அர்த்தமே கிடையாது. என்னையும் வாலியாகவே நினைத்து கொள்ளுங்கள். உங்களது இன்னொரு அம்பை என் மீது செலுத்துங்கள். நானும் என் கணவருடனே பிரிந்து போய்விடுகிறேன். சீதையை பிரிந்து வாடக்கூடிய உங்களுக்கு பிரிவினுடைய துயர் என்பது என்னவென்று தெரியும், வருத்தம் என்பது என்னவென்று தெரியும். உங்களுக்கு நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது இல்லை. என்னுடைய கணவரை பிரிந்து இனிமே வாழ்வது என்பது என்னால் இயலாது. ஆகையினால அவர் போன இடத்துக்கே நானும் போயிடுறேன், என் மேலும் ஒரு அம்பை விடுங்கள், நானும் போய்விடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழறாராம். அப்போ பார்க்கிறார் ஸ்ரீராமர், பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றார், நீங்கள் இருவருமே மனதை தேற்றிக்கொள்ள வேண்டும். எது நடக்கணுமோ, இயற்கையின் நியதி என்னவோ அதுவே நிகழ்ந்திருக்கிறது. வாலி செய்த காரணங்களுக்காக அவருக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆகையினால வாலி தன்னுடைய கர்மத்தின் காரணமாக இதனை அனுபவிக்கிறார். இது பிரம்மாவால் எழுதப்பட்ட விதி. அந்த விதிதான் நிகழ்ந்திருக்கிறது. இதை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் சொர்க்கத்திற்கு சென்று விட்டார். நீங்க நிச்சயமாக வாலி இல்லாமலும் தற்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். நானும் சுக்ரீவனும் சேர்ந்து அங்கதனை நல்ல முறையில பார்த்துப்போம். இப்பொழுதும் நீங்க சந்தோஷமாக வாழலாம். ஆகையினால இனிமே நிகழ வேண்டிய காரியங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்றாராம். அப்பதான் ஆஞ்சநேயர் தாரையையும் அங்கதனையும் தேற்றுகிறார். போதும், அழுததெல்லாம் போதும், அடுத்தடுத்து நிகழ வேண்டிய காரியங்கள்லாம் பாக்கி இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். வாலிக்கான இறுதி காரியங்களை, ஈமச்சடங்குகளை செய்ய வேண்டும். ஆகையினால அதற்குண்டான வேலைகளை பார்க்கலாமா அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்றார். லக்ஷ்மணர் உடனே அவங்களுக்கு கைட் பண்றார், என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு லக்ஷ்மணர் நிறைய சொல்றாரா. அதன்படியே அங்க இருக்கக்கூடிய வானரர்கள்லாம் வாலியினுடைய உடம்பை சுமந்து கொண்டு மாலைகளெல்லாம் கொண்டு வந்து நிறைய செய்யறாங்க. செஞ்சுட்டு அதுக்கப்புறம் துங்கபத்ரா நதி தான் பக்கத்துல ஓடிக்கொண்டிருக்கான். துங்கபத்ரா நதியிலிருந்து தண்ணீர் எடுத்து ஈமச்சடங்குகளை செய்கிறார்கள். இதோட வாலியோட சாப்டர் முடிஞ்சு போச்சு, வாலியோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இப்போ யார் இருக்கிறது? சுக்ரீவன் தான். இப்போ சுக்ரீவன் என்ன பண்றாராம், அங்கதன், சுக்ரீவன், அனுமான் எல்லாருமா சேர்ந்து இந்த ஈமச்சடங்குகளை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து ஸ்ரீராமர் முன்னாடி கை கூப்பியபடி நிற்கிறார்களாம். அடுத்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், அதை தாங்கள் தான் கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி சுக்ரீவன் ரொம்ப வருத்தப்பட்டு, இந்த மாதிரி எங்க அண்ணாவோட காரியம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு ஸ்ரீராமர் முன்னாடி இப்படி கையை கூப்பி கொண்டு இப்படி நிற்கிறார்களாம். உடனே ராமர் பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றாராம், அப்புறம் என்ன சுக்ரீவா, உனக்கு நாடு கிடைச்செடுத்து உன்னுடைய மனைவியும் உனக்கு திரும்ப கிடைச்சிடுவா. நீ என்ன பண்ற, மன்னனாக முடிசூட்டி கொண்டு உன்னுடைய ராஜ்யத்தை நீ பார்க்க வேண்டிய நேரம் வந்து விட்டது ஆகையினால உன்னுடைய கடமையை நீ செய் சுக்ரீவா அப்படின்னு சொல்றாராம். அதற்கு உடனே ஆஞ்சநேயர் தான் மதியுக மந்திரி இல்லையா, அவர் எப்பவுமே அவர் சொல்றார், தங்கள் கைகளால தான் அவருக்கு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நிகழ வேண்டும். ஆகையினால தாங்களே வந்திருந்து ஆசீர்வதித்து சுக்ரீவனது பட்டாபிஷேகத்தை நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு ஆஞ்சநேயர் சொல்றாராம். நீங்க தான் வரணும் ஸ்ரீராமச்சந்திர பிரபுவே, மூர்த்தி எங்களோட பகவானே, நீங்க தான் வரணும், வந்திருந்து சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகத்தை செய்வித்து வைக்கணும் அப்படின்னு கேட்கிறாராம். அப்போ ராமர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் என்னுடைய தந்தைக்கு கொடுத்த வாக்கின்படி, அப்பா என்ன சொல்லியிருக்காரு, 14 வருடங்கள் வனவாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால ராமர் சொல்றாராம், என்னுடைய அப்பாவுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன். அந்த வாக்கு கொடுத்ததன்படி 14 வருடங்களுக்கு முன்பாக 14 வருஷம் நான் காட்டில் தான் இருக்கணும், வேற எங்கேயும் நான் போகக்கூடாது. அதனால அதுக்கு முன்னாடி கிராமத்திற்குள்ளோ நகரத்திற்குள்ளோ நான் வரமாட்டேன், காட்டில் மட்டுமே இருப்பேன். ஆகையினால என்னால பட்டாபிஷேகத்திற்கு வர இயலாது, எனக்கு பதிலாக லக்ஷ்மணன் வருவான் அப்படின்னு சொல்றாராம். அப்பொழுது லக்ஷ்மணரை பார்த்து சொல்றார், லக்ஷ்மணா நீ இவர்களுடன் செல்லு, கிஷ்கிந்தை என்னுடைய அரண்மனைக்கு போய் இவருக்கு பட்டாபிஷேகத்தை செய்து வை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுக்ரீவனை பார்த்து ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி என்ன சொல்றார் தெரியுமா? என்ன சொன்னாருன்னாக்க, இப்பொழுது மழைக்காலம். என்ன காலம்? மழைக்காலம். அதனால இன்னொரு 3 மாசத்துக்கு தொடர்ந்து மழை பெய்யும், அடை மழை பெய்யும். இந்த சமயத்துல நம்ம சீதையை தேடக்கூடிய பணி என்பது சிறப்பானதாக இருக்காது. சீதையை தேடிக்கொண்டு மழையில எப்படி போக முடியும்? மழையில எங்கேயாவது போய் தேட முடியுமா? நல்ல மழை, அட மழை பெய்யுதுங்கும் பொழுது எப்படி போய் நம்ம மழையில பறந்தெல்லாம் எப்படி போக முடியும்? நிறைய கஷ்டம் இருக்கு, சாலைகள்லாம் இருக்காது, எதன் வழியாக போக முடியும்? கண்டுபிடிச்சிட்டா எப்படி போருக்கு போக முடியும்? அதனால மழை காலத்துல மழை இருந்ததுனாக்க அந்த காலத்துல எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா மழை காலத்துல சூரியனே இருக்காது, சீக்கிரமே இருட்டிடும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் உண்டு. அதுதான் ராமர் சொல்றார், இப்ப தற்போது மழைக்காலம், இன்னொரு 3 மாதங்கள் நம்ம எதுவுமே செய்ய முடியாது, சீதையை தேடக்கூடிய பணிகளை நாம மழைக்காலம் முடிந்த பிறகு செய்வோம் அப்படிங்கிறாராம். அது வரைக்கும் நீங்க சுக்ரீவன் கிட்ட சொல்றாரு, நீங்க போய் உங்களுடைய மனைவியுடன் உங்களுடைய மக்களுடன் நீங்க சந்தோஷமாக சிறப்பாக வாழுங்கள் அப்படின்னு ஆசிர்வாதம் பண்ணி ஸ்ரீராமர் அனுப்பி வைக்கிறாராம். உடனே லக்ஷ்மணன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை வணங்கி விட்டு சுக்ரீவனுடன் சேர்ந்து அவரது அரண்மனைக்கு வாலி வாழ்ந்த அரச இருக்கும் இல்லையா, அந்த ராஜாவாக இருந்த அந்த கிங்டம் இருக்கும் இல்லையா, அந்த கிஷ்கிந்தா, அதுக்குள்ள போறாங்க. போய் உடனே என்ன பண்றாங்க, நம்முடைய சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார்கள். வேத மந்திரங்கள் முழங்க வேத கோஷங்களுடன் சுற்றி அமைச்சர்கள் இருக்காங்க. ஜாம்பவான் இருக்கிறார், ஆஞ்சநேயர் இருக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, நலன், நீலன், அங்கதன். அங்கதனை தான் இளவரசன் ஆக்கிறாங்க. அதாவது ராஜாக்கு அடுத்தபடியாக இளவரசன் அப்படின்னு பிரின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரின்ஸாக அங்கதனை ஒரு சீட் கொடுத்து உட்காத்தி வச்சிடுறாங்க. அமைச்சராக இவர்கள்லாம் இருக்காங்க. ஆஞ்சநேயர் தான் பிரதான அமைச்சர், அனுமன் தான். அடுத்தது ஜாம்பவான் இருக்கார். இன்னும் நலன், நீலன், தாரன் இப்படிலாம் நிறைய பேர் இருக்காங்க.
அத்தனை பேர்களும் இருக்கும் பொழுது சுக்ரீவனுக்கு மகுடம் சாத்தி பட்டாபிஷேகம் செய்துடுறாங்க. அப்பொழுது சுக்ரீவனது மனைவியாகி ருமா அவர் வந்து உள்ள வந்து வாளியினால வாளியினுடைய அந்த புறத்தில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை மீட்டு கொண்டு வந்து இப்பொழுது சுக்ரீவனிடம் சேர்த்துடுறாங்க. இப்ப சுக்ரீவன் பக்கத்துல அவருடைய மனைவியாகி ருமா வந்து உட்காந்துக்கிறாங்க. தாரையும் ரொம்ப கௌரவமா நல்ல விதமாக சுக்ரீவன் பார்த்து கொண்டிருக்கிறாராம். ஆக சுக்ரீவனுக்கு நல்ல விதமாக மிகவும் சந்தோஷமாக இந்த பட்டாபிஷேகம் என்பது நிறைவுற்றது. இதை லக்ஷ்மணரே அமர்ந்து நல்லபடியாக இந்த பட்டாபிஷேகத்தை செய்து வைத்து விடுகிறார். செய்து வச்சுட்டு இப்போ லக்ஷ்மணர் அங்கிருந்து கிளம்பி ஸ்ரீராமர் கிட்ட வந்துடுறார். இவர்கள் இருவரும் எங்க போனாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பிரஷர்வன மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலை தான் நம்ம முன்னாடியே நம்ம பார்த்தோம். அந்த மலை கிட்ட தான் மான்கள்லாம் ஓடிச்சு, அந்த மலை பக்கமாகத்தான் ஓடிச்சு அப்படின்னு நான் முன்னாடியே உங்ககிட்ட நான் வந்து இந்த மலையை பற்றி அறிமுகம் செய்திருக்கேன். அந்த பிரஷர்வன மலைக்கு தான், அது பக்கத்திலே இருக்கு, இந்த கிஷ்கிந்தைக்கு பக்கத்திலே அந்த பிரசர்வன மலை இருக்கு. அந்த மலைக்கே போகலாம் லக்ஷ்மணா அப்படின்னு ராமர் சொல்றார். அதனால லக்ஷ்மணரும் ராமரும் சேர்ந்து அந்த பிரஷர்வன மலைக்கு வருகிறார்கள். அந்த மலையில வந்ததும் அங்க வந்து ஒரு நல்ல ஒரு உயரமாக இருக்கக்கூடிய ஒரு சிகரத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த சிகரத்தை தேர்ந்தெடுத்த உடனே அந்த பக்கம் எப்படி இருக்கும்னா, அப்போ வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதுனால வடக்கிலிருந்து கிழக்கு நோக்கி தான் வந்து மழை வந்து பெய்யுமா. அப்படி பெய்யும் பொழுது அதை இல்லாம அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கக்கூடிய குகையை தேர்ந்தெடுக்கிறாங்களாம். அதாவது மழை வந்து அந்த 3 மாசமா இந்த பக்கமா பெஞ்சதுனாக்க அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்க மாதிரியான ஒரு குகையை தேர்ந்தெடுக்கிறாங்க. நல்ல காற்றோட்டம் உள்ள நல்ல வெளிச்சமாக இருக்கக்கூடிய பக்கத்திலேயே ஒரு அழகான ஒரு குளம் இருக்காம், ஒரு ஏரி மாதிரி இருக்காம். அந்த மலையில அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்காம். அங்க வந்து ஒரு அழகான ஒரு குகையும் இருக்காம். ஒரு மலை, அதை ஒட்டின ஒரு குகை. அந்த குகையில வந்து சாரல் படாம இருக்க மாதிரியும் நல்ல வெளிச்சத்தோட இருக்க மாதிரியான ஒரு அழகான குகையை தேர்ந்தெடுக்கிறாங்க. 3 மாசம் அங்க தங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மலையில தான் வந்து இவர்கள் வந்து அங்க இருக்க போறாங்க. பக்கத்திலேயே ஒரு நீர்நிலை இருக்கு. நம்ம எப்பவுமே வந்து குளிக்கணும், சாப்பிடணும், இதுக்கெல்லாம் வந்து நமக்கு ஒரு இடம் வேணும். அங்க தங்கணும் அப்படின்னாக்க மரங்கள்லாம் இருக்கணும் இல்லையா, பழங்கள்லாம் இருக்கணும். அதனால அந்த மாதிரியான பகுதியாக தேர்ந்தெடுக்கிறாங்க. பக்கத்துல எல்லாம் பழங்கள் இருக்கக்கூடிய, என்னதான் இருந்தாலும் கஷ்டம்தான் இல்லை, பாவம் இல்லை, மழை பெஞ்சா அந்த இடத்துல போய் எப்படி இருக்க முடியும், குளிர வேற குளிரும் இல்லையா, சாப்பிட்றதுக்கெல்லாம் சூடா என்ன கிடைக்கும், கஷ்டம்தான் இல்லை. ராமர் லக்ஷ்மணர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல. சரி, அந்த மலையில போய் தங்கினாங்க. அப்புறம் என்ன நடந்தது நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். ஸோ டாடா, பாய்.
ஹாய் ராகுல்,
ஹாய்.
என்ன படிக்கிறீங்க? எங்கிருந்து பேசுறீங்க என் கூட?
First standard.
Wow, first standard படிக்கிறீங்களா நீங்க? வாவ், சூப்பரா இருக்கீங்களே, சூப்பரா பேசுறீங்க. சரி, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் எந்த ஸ்கூல்? எந்த ஸ்கூல்மா? எங்கிருந்து பேசுறீங்க என்கிட்ட?
Jai fruit child fruit matric
science.
school.
Okay okay, எங்க இருக்கு அந்த ஸ்கூலு? இப்ப நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? சென்னையில இருந்தா?
Singaravelu தெரு,
சிங்கார வேலை தெருவா?
சென்னை.
சென்னையில இருந்தா பேசுறீங்களா? சூப்பர். உங்களுக்கு பின்னாடி படத்துல இருக்கிறவர் யாருப்பா?
சாய்பாபா.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம்.
Very good. சரி, ராகுலுக்கு வந்து டிவி பாக்குறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
சரி, சாய் டிவில நீங்க ராமாயணம் பாக்குறீங்கன்னு சொன்னாங்களே எனக்கு.
ஆமா,
அப்படியா? ராமாயணம் பாக்குறீங்களா? ரொம்ப நாளா பாக்குறீங்களா இல்ல இப்பதான் பாக்க ஆரம்பிச்சீங்களா?
ரொம்ப நாளா பாக்குறேன்.
ரொம்ப நாளா பாக்குறீங்களா கண்ணா? சோ உங்களுக்கு ராமாயணம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா கேக்குறதுக்கு? கதை கேக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா?
இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஓகே, என்ன எங்க பாத்திருக்கீங்க?
ராமாயணால.
ராமாயணத்துல பாத்திருக்கீங்களா? நான் இப்படியேதான் பேசுவேனா வேற மாதிரி பேசுவேனா?
இதே மாதிரி தான்.
இதே மாதிரிதான் பேசுவேனா? Okay, very good. சரி, இப்ப நான் சுட்டி ஸ்டாரா உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்க வந்து சாய் டிவில ராமாயணம் பார்த்து இந்த ராமாயணத்துல ஒரு கொஸ்டின் கேட்கும் போது அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணி நீங்க வின்னர் ஆகி என் கூட இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு அந்த ராமாயணத்துல வந்து ரொம்ப பிடிச்சது என்னப்பா?
ராமர்.
ஓகே, சோ ராமாயணத்துல உங்களுக்கு ராமர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. ஓகே. எனக்கு வந்து ராகுலுக்கு என்ன பிடிக்குதோ அதான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
Thanks.
Thanks. சரி, நீங்க சமத்தா சாப்பிடுவீங்களா இல்ல அதுக்கெல்லாம் படுத்துவீங்களா அம்மாட்ட?
சாப்பிட்றேன்.
நீங்களே சாப்பிட்றீங்களா?
ம்.
Very good boy. நீங்க வந்து ராமாயணம் பார்க்கும்போது நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நான் சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா? எதெல்லாம் நம்ம கத்துக்கணும், வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தா நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃப்ரெண்டோட நம்ம எப்படி இருக்கணும், நம்ம அப்பா சொல்ற பேச்ச கேட்கணும் இல்லையா, அம்மாக்கு எப்படி வணக்கம் சொல்லணும், எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன் இல்லையா?
ம். ம். ம்.
அது எல்லாத்தையும் நீங்க ஞாபகமா கேட்டுட்டு அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். யாராவது ஏதாவது தப்பா பண்ணாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட சொல்லணும், நான் ராமாயணத்துல இதெல்லாம் கேட்டிருக்கேன் தெரியுமா, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வந்து we have to respect the elders அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லப்பா? அதான் நம்ம ராமாயணம் பாக்குறதுனால நம்ம கத்துக்கிறது இல்லையா?
சொல்றேன்.
சொல்றீங்களா? சரி, ஓகே. உங்களுக்கு வேற என்ன பிடிச்சிருக்கு? கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? நான் கதை சொல்றதெல்லாம் புரியுதா உங்களுக்கு?
ம், புரியுது.
புரியுது. அரக்கர்கள் அரக்கர்கள்னு சொல்றோம் இல்லப்பா, ராவணன் கூட அரக்கன் தானே? இப்ப கூட நான் சொன்னேன் மாயாவி அப்படிங்கிற ஒரு அரக்கன் ஞாபகம் இருக்கா?
ஆ.
கிஷ்கிந்தா காண்டத்துல.
ம்.
இந்த அரக்கர்னா யாருமா?
அரக்கன்னா மோசமானவங்க.
மோசமானவங்களா? எல்லா கெட்ட குணமும் அவங்க கிட்ட இருந்ததுன்னா அவங்கள அரக்கர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? அவங்க தர்மப்படி இல்லாம பெரியவங்க எல்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் கேட்காம, பெரியவங்க சொன்ன பேச்சு கேட்காம எல்லா கெட்ட குணத்தோடையும் இருந்தா காட் எப்படி நம்மள இருக்கணும்னு சொல்லியிருக்காரோ அப்படி இல்லாம வேற மாதிரி இருந்தா அவங்கள அரக்கர்கள்னு சொல்றாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அதுல கிளியரா தெரியுது ராகுலுக்கு இல்லப்பா, எல்லாமே உங்களுக்கு புரியுது.
ஆமா.
சரி, okay, very good very good. சரி, இப்போ சுக்ரீவன், ஹனுமார், ராமர், லக்ஷ்மணர் இவங்களெல்லாம் நம்ம ராமாயணத்துல கதையா கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா.
இவங்கள யாரையாவது நேர பார்க்கணும்னு ஆசைப்பட்டா யார பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க?
ஹனுமான்.
ஹனுமானா? சரி, கண்டிப்பா. நீங்க ஆஞ்சநேயரை நினைச்சுக்கோங்க. ராமஜெயம் ராமஜபம் விடாம பண்ணுங்க. ராமஜெயம் சொல்லிட்டே ராமஜபம் விடாம பண்ணுங்க. கண்டிப்பா ஆஞ்சநேயர் உங்க முன்னாடி வரும்.
சரி.
பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களா விடாம? விடாம ராமாயணம் பாருங்க.
நான் ராமஜெயம்.
ராம ஜபம் பண்ணுவீங்களா?
ம்.
வா, எனக்கு எழுதுறீங்களா?
எழுதுறேன்.
Wow, very good very good. உங்களுக்கு ஸ்லோகம் எல்லாம் தெரியுமா கண்ணா?
ம், தெரியும்.
என்ன என்ன ஸ்லோகம் எல்லாம் பாடுவீங்க நீங்க? ராமர் மேல ஏதாவது ஸ்லோகம் தெரியுமா?
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமஹ.
Very good. ரொம்ப சூப்பரா சொல்லிட்டீங்களே ராகுல். எனக்கு ராகுல் சொன்னது ரொம்ப பிடிச்சிருக்கு. ராகுல்கிட்ட பேசினது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம சுட்டி ஸ்டார் ராகுலோட பேசினது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சோ நம்ம திரும்ப பேசலாமா ராகுல்?
Thanks.
ராகுலோட நம்ம திரும்ப பேசலாமா?
ம்
ராகுல் இன்னும் கொஞ்சம் பெரியவர் ஆயிடுவாரு.
ம்
அப்போ நிறைய ராமாயணம் பார்த்துட்டு திருப்பி என் கூட பேசுவீங்களா? ஓகே, நம்ம ரெண்டு பேரும் திரும்ப பேசலாம்.
ம் பேசுறேன்.
இப்போ பாய் சொல்லிடலாமா?
பாய்.
பாய் கண்ணா, பாய் பாய்.
பாய்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.